அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் இரண்டு தொழிற்பெயருங்கிற நமக்கு இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட் பாருங்கள். பின் வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஆன்சர் என்னதுன்னா படித்தல். அடுத்து இரண்டாவது, பின் வருவனவற்றுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஆன்சர் வந்து ஊரு. ரெண்டையும் குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஓட்டம். ஓட்டம்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். அடுத்து பிடி. பிடி அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர். அடுத்து சூடு. சூடுனா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ரெண்டு மூணு ஒன்று. அடுத்து நமக்கு இரண்டு குருவினா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் நமக்கு முப்பத்தி ஐந்தாம் பக்கம் இருக்குது. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு முப்பத்தி ஆறாம் பக்கம் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டுக்குமே ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினா பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி ஐந்தாம் பக்கம் இருக்குது. முப்பத்தி ஐந்தாம் பக்கம் பாருங்கள். விகுதி பெற்ற தொழிற்பெயர் இருக்கா? அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் எழுதியிருக்கேன் பாருங்க. வளர்தல் விகுதி பெற்ற தொழிற்பெயர். வளர்தல் விகுதி பெற்ற தொழிற்பெயர். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து வளர் என்ற வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயராகும். அவ்வளோதான். மொத்தம் ரெண்டு பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. முதலிலே திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லி ஹெட்டிங் போட்டிருக்கா. அது கீழே இருக்க அந்த மூணு பேராவையும் குறிச்சிக்கோங்க. தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவின் சூடு குறையவில்லை. அது ரெண்டையும் எடுத்துக்காட்டுன்னு சொல்லி எழுதிட்டு அது கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு பின்னாடி சில புக் பேக்ஸ்லாம் இருக்கும்ல, அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கவிதையை நிறைவு செய்க. கவிதை கொடுத்துருக்காங்க, அது ஆன்சர் பார்த்து எழுதிக்கோங்க. வயலும் பசுமையும் அழகு, மலரும் வண்ணமும் அழகு, கடலும் அலையும் அழகு. அடுத்து நமக்கு படம் உணர்த்தும் கருத்தை ஐந்து வரிகளில் எழுத சொல்லியிருக்காங்க. இதை ஆன்சரை நீங்கள் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. நீங்கள் இதுதான் எழுதணும்னு கிடையாது. வேறு உங்களுக்கு அந்த படத்தை பார்த்து உங்களுக்கு வேறு என்ன கருத்து தோன்றதோ அதை கூட எழுதிக்கலாம். அது வந்து உங்கள் சாய்ஸ் தான். இதை வந்து உங்கள் அந்த கோடு கோடு போட்டு கொடுத்துருந்தாங்களா அதில் வந்து அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு ஒரு சொல் கொடுத்து அதை என்ன செஞ்சுருக்காங்க, சொற்றொடராக உருவாக்க சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆன்சர் இந்த மூன்று இந்த சைடில் எழுதியிருக்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு. இதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. இசை ஒரு தெய்வீக கலை, மனிதனின் மனதை மயக்குவது இசை. இதே மாதிரி மூணு கொடுத்துருக்கானா இதை பார்த்து அப்படியே பார்த்து கொஞ்சம் எழுதிக்கோங்க உங்கள் புக்கில். நெக்ஸ்ட் நமக்கு அடுத்த பேஜில் இடைச்சொல் கூ சேர்த்து தொடரை எழுத சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க. அது அது கூட என்ன செய்யணும், நம்ம கூ சேர்த்து எழுதணும். இதற்கான ஆன்சரும் நீங்கள் அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. மாட்டுக்கு புல் கொடுத்தார், பாட்டுக்கு பொருள் எழுது, செடிக்கு பாய்ந்த நீர், முல்லைக்கு தேர் தந்தான் பாரி, சுவருக்கு சாந்து பூசினான். அடுத்து நமக்கு ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த கொஸ்டினை பார்த்து அது மேலே இருக்க ஆன்சர் நம்ம வந்து கண்டுபிடிச்சி எழுதணும். நமக்கு பாருங்க மொத்தம் அஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு கொஸ்டினுக்குமே ஆன்சர் நமக்கு மேலே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் தான் ஆன்சர் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஆன்சர்ஸ் பார்த்துடலாம்.
இதை அப்படியே பார்த்து குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் செகண்டில் செகண்ட் பேரால ஃபஸ்ட் லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் லைனில் இருக்குது பாருங்கள், விட்டு விட்டுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து மூணாவது லைனில் குறிக்கும் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் செகண்ட் பேரால லாஸ்ட் பாருங்கள், லாஸ்ட் ரெண்டு லைன் குறிச்சிக்கோங்க. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர் தேர்ட் பேரால ஃபஸ்ட் ரெண்டு லைன். அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து தேர்ட் பேரால லாஸ்ட்டு தேர்ட் லைன் பார்த்து அப்படியே குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க, அதை நிரப்ப சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு வேர்ச்சொல் கொடுத்து அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ எழுதியிருக்கேன், அதை அப்படியே பார்த்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா மா என்னும் எழுத்தில் தொடங்கும் சொற்களை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. முக்கணிகளில் ஒன்று என்னதுன்னா மா. அடுத்து கதிரவன் மறையும் நேரம், எப்போ வந்து சூரியன் மறையும், மாலை, அதனால் மாலை. அடுத்து பெருந்திரளான மக்கள் கூடும் நிகழ்வு என்னதுன்னா மாநாடு. எழுத்துக்களை ஒலிக்க ஆகும் கால அளவு மாத்திரை. அடுத்து அளவில் பெரிய நகரம் என்னதுன்னா மாநகரம். ஆன்சர் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க.